அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிவன்மலை முருகன் கோயிலில் உள்ள உத்தரவு பெட்டியில் வைக்கப்படும் பொருள் முருகனே சொல்லும் அருள்வாக்காக பக்தர்களால் நம்பப்படுதுன்னு சொல்லலாங்க. சிவன்மலை உத்தரவு பெட்டியில் கடந்த ஒரு மாதத்திற்குள்ள மூன்றாவது முறையாக பொருள் மாற்றிருக்காங்கன்னு சொல்லலாங்க. பக்தர்கள் தங்களோட கவனத்தை ஈர்த்து கொள்கிறாங்கன்னு சொல்லலாங்க. தற்போது வைக்கப்பட்டுள்ள பொருளால் நாட்டில் நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமா என்ற பல பேருக்கும் பல குழப்பங்கள் இருக்குன்னு சொல்லலாங்க. இந்த பதிவில் நம்ம சிவன்மலை உத்தரவு பெட்டி எதற்காக பொருள் மாற்றாங்க அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம முழுமையாக பார்க்கலாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை தரும். நீங்கள் அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு, கமெண்ட் பண்ணிவிட்டு, ஷேரும் பண்ணிவிட்டு, இனியவள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக்கும் பண்ணிவிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிவன்மலை உத்தரவு பெட்டி இது எங்கே இருக்குது அப்படின்னா, திருப்பூர் மாவட்ட சிவன்மலை முருகன் கோயிலில் உள்ள ஆண்டவர் உத்தரவு பெட்டி மிகவும் பிரசித்தி பெற்றதுன்னு ஒரு கோயில்னு சொல்லலாங்க. இதில் வைத்து வணங்கப்படும் பொருட்கள் நாட்டில் முக்கிய தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது பக்தர்களோட நம்பிக்கையாகவே இருந்து வருதுன்னு சொல்லலாங்க. இதுபோல் கடந்த காலங்களில் பல சம்பவங்கள் நடந்து இருக்குன்னு சொல்லலாம். தண்ணீர், துப்பாக்கி போன்ற பல பொருட்கள் வைத்து வழிபட போது சுனாமி, போர் போன்றவை வந்திருக்குன்னு சொல்லலாங்க. இதுபோல் பல பொருட்கள் வைத்து இதுவரை வணங்கப்பட்டிருக்காங்க. இருந்தாலும் சமீப காலமாகவே சிவன்மலை ஆண்டவர் உத்தரவு பெட்டியில் வைத்து பூஜை செய்யப்படும் பொருட்களை அதிக முக்கியத்துவம் பெற்றிருக்குன்னு சொல்லலாங்க. சிவன்மலை முருகன் பக்தரோட கனவுல சென்று குறிப்பிடும் பொருளை அந்த பக்தர் கோவில் அர்ச்சகரிடம் தெரிவிக்கிறாங்கன்னு சொல்லலாங்க. உடனடியாக அர்ச்சகரும் பூக்கட்டி போட்டு அது உண்மைதானா என முருகப்பெருமானிடம் உத்தரவு கேட்குறாங்க. அப்படி உண்மை என உத்தரவு வந்துட்டா உத்தரவு பெட்டியில் ஏற்கனவே வைக்கப்பட்டுள்ள பொருளை எடுத்துட்டு தற்போது பக்தரோ சொன்ன பொருளை அந்த பெட்டியில் வைத்து வழிபடுறாங்கன்னு சொல்லலாங்க. மீண்டும் அடுத்த பக்தரோட கனவுல சென்று சிவன்மலை ஆண்டவர் மற்றொரு பொருளை வைக்க சொல்லும் வரை அந்த முந்தைய பொருளையே வைத்து அந்த பெட்டியில் வைத்து பூஜை செய்யப்படும்னு சொல்லலாங்க. இந்த ஆண்டு நவம்பர் மாதம் மகள் மண் விளக்கு வைத்து பூஜை செய்ய வழிபட உத்தரவு இட்டதாக சொல்லப்படுதுன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி மண் விளக்கு மாற்றப்பட்டு சிறிய கலசத்துடன் கங்கை தீர்த்தம் வைத்தும் பூஜை செயல்பட்டுட்டு வருதுன்னு சொல்லலாங்க. இந்த நிலையில உசிலம்பட்டியைச் சேர்ந்த பக்தர்கள் ஒருவரோட கனவுல சிவன்மலை ஆண்டவர் சொன்னதன்படி தற்போது திருவோடு முழுவதுமே திருநீர் நிரப்பி வைக்கப்பட்டு அதன் மீது ருத்ராட்சம் மற்றும் நோய் தீர்க்கும் பதிகம் அடங்கிய திருப்புகழ் மருந்து புத்தகம் வைத்து வழிபட்டு வராங்கன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் கங்கை தீர்த்தம் வைத்து வழிபட்ட 11 நாட்களிலேயே திருநீறு நிரப்பப்பட்ட திருவோடு, ருத்ராட்சம், திருப்புகழ் புத்தகம் மாற்றி வைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லலாங்க. பக்தர்களிடம் அதிக ஆசீர்வாதத்தை ஏற்படுத்தி இருக்குன்னு சொல்லலாங்க. விபூதி, ருத்ராட்சம், நோய் தீர்க்கும் திருப்புகழ் ஆகியவற்றின் மூலம் முருகப்பெருமான் எதை உணர்த்துகிறார் அப்படின்னா, நாட்டில் இதனால் எந்த மாதிரியான தாக்கம் ஏற்படும், இது பக்தி ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை குறிக்கிறதுன்னு சொல்லலாங்க.
அல்லது வேறு ஏதாவது விஷயத்தை உணர்த்துமோ அப்படிங்கிறதோட தற்போது பக்தர்களோட எழுந்துள்ள மிகப்பெரிய கேள்வியாக இருக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி இது பற்றி ஆன்மீக பெரியவர்களிடம் கேட்டபோது திருவோடு, திருநீறு, ருத்ராட்சம், திருப்புகழ் ஆகிய நான்குமே தெய்வீக நன்மை கொண்டது அப்படின்னு சொன்னாங்கன்னு சொல்லலாங்க. இவைகள் முருகப்பெருமான், சிவபெருமான் இருவருக்கும் உரியவை. திருநீறு அணிந்து திருப்புகழ் படித்தால் தீராத வினைகளும் தீரும். தற்போது சிவன்மலை ஆண்டவர் உத்தரப்பெட்டியில் வைக்குள்ள இந்த பொருட்களால் வீடுகளிலும் கோவில்களிலும் பக்தர்கள் இறைவனோட அருளை பெற திருப்புகழ் பாடல்களை பாராயணம் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் உத்திராட்ச வழிபாடு செய்வதும் சிறப்பு பலனை நமக்கு தரும்னு சொல்லலாங்க. காங்கேயம் அருகே உள்ள சிவன்மலை சுப்பிரமணிய சாமி கோவிலில் தைப்பூச தேர் திருவிழாவை முன்னிட்டு நேற்று தேரோட்டம் சிறப்பாக முடிந்ததுன்னு சொல்லலாங்க. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு தேர்வடம் இழுத்தாங்கன்னு சொல்லப்படலாங்க. சிவன்மலை சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் தைப்பூச தேர் திருவிழா கடந்த வாரம் வீரகாளியம்மன் கோவில் கொடியேற்றுவதுடன் துவங்கியிருக்குன்னு சொல்லலாங்க. தொடர்ந்து அடுத்தடுத்த நாட்களில் வீரகாளியம்மன் திருவிழா காட்சி, வீரகாளியம்மன் தேர் திருவிழா, வீரகாளியம்மன் மலைக்கோயிலுக்கு எழுந்தருளும் நிகழ்ச்சி, அடிவாரம் நஞ்சேஸ்வரர் கோயிலில் சாமி எழுந்தருளல், மைசூர் பல்லக்கில் சாமி மலையை வலம் வரும் நிகழ்ச்சி, திருக்கல்யாண உற்சவம் உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் வெகு சிறப்பாக நடந்திருக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி பால், தயிர், பன்னீர், பஞ்சாமிர்தம் உள்ளிட்ட திரவியங்களால் சுவாமிக்கு அபிஷேகம் சிறப்பாக நடந்ததுன்னு சொல்லலாங்க. சிவன்மலை கோயில் சிறப்புகள் பிரசித்தி பெற்றதுன்னு சொல்லலாங்க. ஆண்டவன் உத்தரவு பெட்டி ஆகுன்னு சொல்லலாம். நாட்டில் ஏற்படும் இன்னல்கள் மகிழ்ச்சிகளை முன்னதாகவே உணர்த்துவதால் மூலவருக்கு காரணமூர்த்தி அப்படின்னு பேர் வந்ததாக சொல்லப்படுகிறதுங்க. சிவன்மலை ஆண்டவர் பக்தர்களோட கனவுல குறிப்பால உணர்த்தி அது சம்பந்தமான பொருட்களை உத்தரவு பெட்டியில் வைப்பது தொன்று தொட்டு வழங்கி வருதுன்னு சொல்லலாங்க. பக்தரோட கனவுல தோன்றி கூறிய பொருளை பக்தர்கள் கொண்டு வந்தால் மேற்படி பொருளை உத்தரவு பெட்டியில் வைக்கலாமா என சுவாமியிடம் அர்ச்சகர்கள் வெள்ளை மற்றும் சிவப்பு பூ வைத்து உத்தரவு கேட்பார். வெள்ளை பூ விழுந்து அனுமதி கிடைத்தால் ஏற்கனவே உள்ள பொருள் மாற்றப்படுகிறது. இதுவரை இங்கு மண், துப்பாக்கி, ஏர்கலப்பை, ரூபாய் நோட்டு, நோட்டு புத்தகம், சைக்கிள், அரிசி, மஞ்சள், இளநீர், தங்கம், சர்க்கரை, கணக்கு நோட்டு, பூமாலை, இருப்பு சங்கிலி, ருத்ராட்சம், இரு இளநீர்கள் என பல்வேறு பொருட்கள் வைத்து பூஜை செய்யப்பட்டிருக்காங்க. அவ்வாறு பூஜை செய்யப்படும் பொருள் சமுதாயத்தில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லலாங்க. அந்த பக்தர் நேரடியாக கோயிலுக்கு வந்த தனக்கு கனவுல வந்ததை கோயில் நிர்வாகத்திடம் சொல்லணுங்க. இவர்கள் சொல்வது உண்மையா பொய்யா அப்படின்னு அரிய பூசாரி பூ போட்டு உத்தரவு கேட்பாரு.
வெள்ளை பூக்கள் வந்தால் ஏற்கனவே வைத்து பூஜை செய்கிற பொருட்களையே எடுத்துவிட்டு இவர்கள் சொல்கிறத வைப்பாங்க. சிவப்பு பூக்கள் வந்த அந்த பக்தருக்கு சொல்லும் பொருளை மாற்றி வைக்கக்கூடாது என்று உத்தரவு கொடுத்ததாக எடுத்து சொல்லப்படும்னு சொல்லலாங்க. அந்த வகையில் வைக்கப்படும் பொருளானது நாட்டில் பல்வேறு தாக்கங்களை ஏற்படுத்தும்னு சொல்லலாங்க. அந்த வகையில் அதே சிவன்மலை ஆண்டவர் உத்தரவு பெட்டியில் அகல் விளக்கு வைத்து வழிபாடு நடத்தப்பட்டதாக சொல்லப்படுதுங்க. கங்கை தீர்த்தம் வைக்கப்பட்ட 9வது நாளில் பொருள் மாற்றப்படுன்னு சொல்லலாங்க. தற்போது திருவோடு நிறைய விபூதியும் ருத்ராட்சமும் வைக்கப்பட்டிருக்காங்கன்னு சொல்லலாங்க. நோய் தீர்க்கும் திருப்புகழ் மருந்து புத்தகமும் வைக்கப்பட்டிருக்காங்க. விபூதி, ருத்ராட்சம் நோய் தீர்க்கும் மருந்து என்பதைத்தான் முருகன் உணர்த்திருக்கிறார்னு சொல்லலாங்க. செவ்வாய்க்கிழமையில திருப்புகழ் பாடினால் தீராத வினை தீரும் அப்படின்னு சொல்லுவாங்க. செவ்வாய்க்கிழமை உத்தரவு பெட்டியின் பொருள் டிசம்பர் 17ஆம் தேதி மாறி இருக்குன்னு சொல்லலாங்க. இது நாட்டில் எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும் என்ற கேள்வி எழுந்திருக்குன்னு சொல்லலாங்க. திருவோடு வைக்கப்பட்டிருக்கிறதுனால நாட்டில் பொருளாதாரத்தில் ஏதேனும் சரிவு ஏற்பட்டு விடுமோ என்ற அச்சமும் மக்களுக்கு ஏற்பட்டிருக்குன்னு சொல்லலாங்க. இது குறித்து ஆன்மீக ரீதியாக சிலர் கூறுவையில் உத்தரவு பெட்டியில் வைக்கப்பட்டுள்ள விபூதி, திருவோடு, ருத்ராட்சம், திருப்புகழ் ஆகிய 4 பொருட்களுமே தெய்வீக தன்மை கொண்ட பொருள்னு சொல்லலாங்க. திருப்புகழ் பாடி படித்தால் தீராத வினையெல்லாம் தீரும். திருப்புகழ் பாராயணம் செய்யறது ரொம்ப முக்கியம்னு சொல்லலாங்க. ருத்ராட்சம் வழிபடும் சிறப்பு என தெரிவிக்காங்கன்னு சொல்லலாங்க. நிறைய விஷயங்களை சிவன்மலை முன்கூட்டியே மக்களுக்கு உணர்த்திருக்கிறாருன்னு சொல்லலாங்க. அப்படிங்கிறதுனால இங்கு வைக்கப்படும் பொருட்களுக்கு மக்கள் மத்தியில் நிறைய எதிர்பார்ப்புகள் நிலவுகிறதுன்னு சொல்லலாங்க. இதுபோல் சிவன்மலை உத்தரவு பெட்டியில் பருத்தி, இளநீர், மஞ்சள் போன்றவற்றை வைத்து பூஜை செஞ்ச பின்னாடி படு பாதாளத்தில் இருந்த அவர்களோட விலையில உயர்வு ஏற்பட்டு விவசாயிகளோட வயிற்றில் பால் வார்க்கப்பட்டதுன்னு சொல்லலாங்க. அதுபோல் கொரோனா காலகட்டத்தில் மஞ்சளை வைத்து பூஜை செய்ய சொன்னபோதும் நாம் கொரோனா தொற்றிலிருந்து தப்பிக்க மஞ்சள் தூளை நிறைய பயன்படுத்தணும், மஞ்சள் ஒரு கிருமி நாசினி, இப்படியாக பல்வேறு விஷயங்களை இந்த உத்தரவு பெட்டியானது நமக்கு உணர்த்துகிறதுன்னு சொல்லலாங்க. திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் அடுத்துள்ள சிவன்மலை சுப்பிரமணிய சுவாமி கோயில் அருணகிரிநாதரால் பாடப்பெற்றதுன்னு சொல்லலாங்க. சிவன்மலை கோயிலில் சிறப்புகளில் பிரசித்தி பெற்றிருக்குன்னு சொல்லலாம். ஆண்டவன் உத்தரவு பெட்டின்னு சொல்லலாங்க. நாட்டில் ஏற்படும் பல பிரச்சனைகள்லேருந்து இந்த சிவன்மலை உத்தரவு பெட்டியில் வைக்கப்படும் பொருட்களால் நிறைய மக்களுக்கு முன்கூட்டியே நல்லதாகட்டும் கெட்டதாகட்டும் தெரிவிக்குதுன்னு சொல்லலாங்க. ஒருவரோட கனவுல குழந்தை வடிவில் முருகன் மயிலுடன் கனவில் வந்து சிவன்மலை பெட்டியில் மண் விளக்கு வை அப்படின்னு சொன்னாங்க. திருச்செந்தூர் முருகன் கனவுல வந்து மண் விளக்கு சிவன்மலைக்கு கொண்டு செல் என கனவுல சொன்னாருங்க. அதே மாதிரி அந்த அந்த அவர் வந்து அந்த கோயிலுக்கு சென்று கோயில் அர்ச்சகரிடம் அவர்கிட்ட சொல்லிட்டு அதே மாதிரி அந்த சிவன்மலையில் உத்தரவு பெட்டியில் அகல் விளக்கு மண் விளக்கு வச்சாங்கன்னு சொல்லலாங்க. இது பல பிரச்சனைகளிலிருந்து இந்த சிவன்மலை உத்தரவு பெட்டியில் வாக்கு கூறுதுன்னு சொல்லலாங்க. இந்த பதிவில் நம்ம தொடர்ந்து சிவன்மலை உத்தரவு பெட்டின்னு பார்த்துட்ருக்குறோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேரும் பண்ணிவிட்டு இனியவள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையும். நீங்கள் சிவன்மலை முருகன் கோயிலுக்கு சென்றிருந்தால் கீழே கமெண்ட் பாக்ஸில் முருகா போற்றி என்ற வாசகத்தை பதிவிடுங்கள். All views, thank you.